உங்களுக்கு stroke ஆ, உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருக்காவது பக்கவாதம் வந்திருக்கா, நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு அவங்கள அனுப்பிவிடுங்க. அவங்கள கண்டிப்பா இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்க வேண்டியது எங்களோட பொறுப்பு. அவங்கள நூறு சதவீதம் சரி பண்ணி கொடுக்குறேன்னு நான் சொல்லலை, ஆனா இன்னைக்கு இருக்கிற நிலைமையோட கண்டிப்பா அவங்களுக்கு இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்க முடியும். ஹாய், நான் டாக்டர் ஜெயச்சந்திரன், Sun Hospital Madurai. இந்த வீடியோல நம்ம பார்க்க போற கண்டிஷன் stroke, பக்கவாதம். பக்கவாதத்தால பாதிக்கப்பட்டவங்க அதுல இருந்து மீண்டு வர்றது நம்ம ஊர்ல ரொம்பவே காம்ப்ளிகேட்டடான விஷயம், கஷ்டமான விஷயமா இருக்கு. ஆனா உண்மை அது கிடையாது. பக்கவாதத்தால பாதிக்கப்பட்டவங்க கம்ப்ளீட்டா ஹண்ட்ரட் பர்சன்ட் சரியாகி வர முடியும். முழுக்க முழுக்க கண்டினியூஸ் பிசியோதெரபி ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்கன்னா அவங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் சரியாகி முடியும். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் இப்போ நம்ம இந்த வீடியோல பார்க்க போற பேஷண்ட். பேஷண்டோட பேரு ஆறுமுக பெருமாள், வயசு அறுபத்தி நாலு. இவருக்கு stroke வந்து கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. வேலை பார்த்திருக்காரு, அதுக்கப்புறம் ரிட்டையர்ட் ஆயிருக்காரு. ரிட்டையர்ட் ஆகி நார்மலா வீட்டுல இருந்திருக்காரு. திடீர்னு எதேச்சியா பக்கவாதம் வந்துருச்சு. அதுவும் வலது கைகால் பாதிக்கப்பட்டிருக்கு. இங்க வந்து கரெக்டா ரெண்டு வாரம் தங்கினாரு. எப்படி பக்கவாதம் வந்து பாதிக்கப்பட்டு ஓரளவு ரெக்கவரி ஆகி கொஞ்சம் ஓரளவு நடக்க முடியும். பட் ஆனா கை ஆக்டிவிட்டி அவ்வளவா வரல, காலுமே வந்து சரியா நடக்க முடியாத சுச்சுவேஷன்ல தான் நம்மளோட பேஷண்ட்ஸோட வீடியோஸ் பார்த்துட்டு தான் இங்க வந்தாரு. வந்ததுல அவரு நல்லாவே சரியாயிட்டாரு. கை வந்து ஆல்மோஸ்ட் ஃபுல்லாவே சரியாயிடுச்சு, காலுமே நல்லாவே சரியாயிடுச்சு. கிட்டத்தட்ட வந்து வந்ததுக்கு செவன்டி ஃபைவ் பர்சன்ட் அவர் இம்ப்ரூவ்மெண்ட். stroke ல செவன்டி ஃபைவ் பர்சன்ட் இம்ப்ரூவ்மெண்ட் எவ்வளவு பெரிய விஷயம் அப்படிங்கிறது பக்கவாதத்தால பாதிக்கப்பட்ட ஃபேமிலிக்கு தான் தெரியும். எல்லாரும் அதை ஃபீல் பண்ண எழுபத்தஞ்சு பர்சன்ட் தானு கேட்பாங்க, அப்படி கிடையாது. stroke ரெண்டு வருஷம் ஆச்சு, அதுக்கப்புறமும் வந்து அவர் வந்து ஒரு ரெண்டு வாரத்துல செவன்டி ஃபைவ் பர்சன்ட் இம்ப்ரூவ்மெண்ட்ங்கிறது ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான விஷயம் தான். இங்க அவருக்கு கம்ப்ளீட்டா மார்னிங் நைன் டு நைன் அவருக்கு பிசியோதெரபி ட்ரீட்மெண்ட், வேற எதுவுமே கொடுக்கல. நம்ம ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற அட்வான்ஸ்டு எக்யூப்மெண்ட்ஸ் மூலமாகவும் பிசியோதெரபி டெக்னிக்ஸ் மூலமாகவும் எக்ஸசைஸ் தெரப்பி மூலமாகவும் அவரை கம்ப்ளீட்டாவே நாங்க சரி பண்ணி கொடுக்க ஹெல்ப் பண்ணியிருக்கோம். அவரோட ரிவ்யூ அவரே சொல்றாரு பாருங்க. இங்க வரும்பொழுது அவரால் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ண முடியாதான். ஏன்னா வந்து ஃபேஸ் வாஷ் பண்றதுக்கு கை வந்து கரெக்டா போகாது போல. அது எல்லாமே இங்க கம்ப்ளீட்டா சரியாயிடுச்சு. நல்லாவே இப்ப முகத்தை கழுவுற அளவு மாறிட்டாரு. நடக்கும் பொழுது வந்து ரொம்ப காலை சுத்தி சுத்தி நடந்துட்டு இருந்தாரு, தடுமாற்றம் ரொம்ப இருந்தது. இப்போ கம்ப்ளீட்டாவே தடுமாற்றம் இல்லாம நல்லா ஸ்ட்ரைட்டாவே நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. அவரோட ரிவ்யூ வருது பாருங்க. எதுக்காக இந்த வீடியோ? உங்களுக்கு stroke ஆ, உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருக்காவது பக்கவாதம் வந்திருக்கா, நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு அவங்களை அனுப்பிவிடுங்க. அவங்கள கண்டிப்பா இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்க வேண்டியது எங்களோட பொறுப்பு. அவங்கள நூறு சதவீதம் சரி பண்ணி கொடுக்குறேன்னு நான் சொல்லலை, ஆனா இன்னைக்கு இருக்கிற நிலைமையோட கண்டிப்பா அவங்களுக்கு இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்க முடியும். Thank you.
என் பேர் ஆறுமுக பெருமாள், வயசு அறுபத்தி நாலு. நான் வந்து பாம்பேயில் ஒரு ஸ்டீல் கம்பெனியில் வேலை பார்த்தேன். வேலை பார்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ரிட்டையர் ஆனேன். ரிட்டையர் ஆன பிறகு நான் வீட்டில் தான் இருந்தேன். அடுத்த பிறகு ரெண்டு வருஷம் எனக்கு ஒன்றும் தெரியல. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியில் எனக்கு ஒரு stroke வந்தது. stroke வரும்போது வாய் கொஞ்சம் கோணலாகவும் மற்றபடி பேச முடியாமல் இருந்துச்சு. உடனே என் ஒய்ஃப் வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்து அது சேர்த்த நாலு மணி நேரத்தில் ஊசி போட்டாங்க. அப்போ சரியாயிருச்சு. ஹாஸ்பிட்டல் நாலு நாள் இருந்தேன். இருக்கும்போது நான் சரியாகி தான் வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்து நார்மலாக இருந்தேன். அதுக்கு பிறகு திடீர்னு ஒரு நாள் ஜனவரி மாதம் நான் வீட்டில் நான் தனியாக இருந்தேன். கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். சாப்பிட்டு வாயை கழுவ முடியல, கை போகவே இல்லை, காலும் சரியாக நடக்க முடியல. உடனே என் பொண்ணு அம்மாவை என் ஒய்ஃபை அப்பாவுக்கு முடியல, நீ உடனே வந்துட்டு ஹாஸ்பிட்டல் சேர்த்தா ஸ்ட்ரோக்கில் இதெல்லாம் எம்ஆர்ஐ ஸ்கேனு எடுத்தோம். அதில் ஒன்றும் ஸ்லைட்டாக பிரெயினில் ஏதோ இருக்குன்னு சொன்னாங்க. அது பிறகு ஹாஸ்பிட்டல் அஞ்சு நாள் இருந்த பிறகு டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்க. நான் நார்மலாக தான் இருந்துச்சு. இடையில திடீர்னு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருந்தேன், மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன், முடியல. மே மாதம் கால் வந்து இந்த மாதிரி சுற்றி சுற்றி வந்துச்சு. நடக்கும்போது நேராக நடக்க முடியல. அதனால உடனே என் வீட்டுக்காரி வந்து அங்கே பாம்பேல டாக்டர் காமிச்சு அங்கே பண்ணோம். டாக்டர் பூர்வா காமத்து வந்து என்ன சொன்னாங்க, நீங்கள் பண்ணுங்கன்னாப்புல ஒரு மாதம் இருங்கன்னாங்க. நான் சொன்னேன், சென்னையில் என் ஒய்ஃப் இருக்கிறா, அதனால அஞ்சு நாள் மட்டும் முக்கியமான எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்தாங்க, அதை நீங்கள் வீட்டில் போய் கண்டினியூ பண்ணுங்க, ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் எனக்கு ஃபோன் பண்ணுங்கன்னாங்க. அது பிறகு இருக்கும்போது நாங்கள் சென்னைக்கு வந்தோம். இந்த மே மாதம் மட்டும் எனக்கு கால் ஒரு மாதிரி நடக்க முடியல, ஷோல்டர் பெயின் இருந்து இருந்தது, இந்த கை வந்து வலிச்சுக்கிட்டே இருந்தது. அதனால நான் வந்து யூடியூப்ல பார்த்தோம். சென்னையில் வந்து இந்த மாதிரி சன் பிசியோதெரபிஸ்ட் ஹாஸ்பிட்டல் வந்தோம். வந்து பதினாலு நாளாக எல்லா எக்ஸசைஸும் சொல்லி கொடுத்தாங்க. இப்போ கால் கை வலி இல்லை, கால் வந்து நல்லா நடக்க முடியுது. இந்த எக்ஸசைஸ் எல்லாம் வீட்டில் பண்ணுங்கன்னு டாக்டர் சார் சொன்னாங்க. அதை நாங்கள் ஃபாலோ பண்ணுவோம். எக்ஸசைஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப நைன் டு நைன் நல்லா சொல்லி கொடுத்தாங்க. எல்லாம் பிசிக்கல் நடக்கிறதுக்கு என்னென்ன டெஸ்ட் உண்டோ எல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. இப்போ நான் வந்து நார்மலாக இருக்கேன். செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இம்ப்ரூவ் ஆயிடுச்சு. அதனால இன்னைக்கு டிஸ்சார்ஜ் ஆகி போகிறோம்.
அவர் ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு முகம் கழுவுறதுக்கு கை போகாது, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் முகம் கழுவுவார். அப்போ கை வலிக்கும். அந்த இதெல்லாம் இப்போ நல்லா கம்ப்ளீட்டாக இது க்யூர் ஆயிட்டு. ஏன்னா இப்போ அவர் அழகா முகம் கழுவுறதெல்லாம் முடியுது. சீவம் கூட ரொம்ப கஷ்டப்படுவார். அப்போ எல்லாம் அந்த வேதனையில அவருக்கு ரொம்ப கொஞ்சம் டிப்ரெஷனாகவும் இருந்தார். ரொம்ப நம்பிக்கையோட வந்தேன். அந்த இதெல்லாம் இப்போ அவருக்கு சரியான உடனே ரொம்ப ஹாப்பியாக இருக்காரு. அவர் கால் நடக்கிறதும் மேக்சிமம் அவருக்கு வந்து இப்போ இம்ப்ரூவ்மெண்ட்டாக இருந்துச்சு. அது மாதிரி என்னோட நம்பிக்கையும் வீண் போகலை, நல்லபடியாக அவருக்கு குணம் ஆயிட்டு. அடுத்து அவங்களோட எல்லா ஸ்டாஃபுமே ரொம்ப நல்லா கைண்டாக இருந்தாங்க.
ஓகே.
அவங்களோட நல்ல helping and very dedicated. Really I appreciating them and I am very thankful to them cooperation, especially kindness.